திராவிட மாடல் இப்படியா இருக்கும்? இப்படியா இருக்கும் திராவிட மாடல்? இனிமேல் தமிழ்நாட்டில் இந்த மதிப்பூதியம், தொகுப்பூதியம், சிறப்பு காலமுறை ஊதியம் என்கிற செருப்பு ஊதியம் எல்லாம் இருக்காது. அனைத்து ஊழியர்களும், அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்ட அனைத்து ஊழியர்களும் வாழ்வூதியம் பெறக்கூடிய ஊழியர்களாக இருப்பார்கள் என்று நீ எப்ப நடைமுறைப்படுத்துறியோ அப்பதான் அது திராவிட மாடல். இல்லைன்னா அது சுடுகாட்டு மாடல். ஆனா நாங்க சாவதற்கு தயாரில்லை. நாங்க என்ன செத்து போறதுக்கு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம்? வெள்ளைக்காரன் காலத்திலேயே எழுந்த கோஷம்னா we demand living wage, we demand living wage, not dying wage. சாவதற்கான ஊதியம் நாங்க கேட்கல, வாழ்வதற்கான ஊதியம் கேட்கிறோம். பிஜேபி காரன் சொல்ற பொய்யை விட பெரிய பொய்யா இருக்குது. இல்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் உங்க கணக்குல போடுறேன், எல்லாம் பேங்க்ல போய் கணக்கு ஆரம்பிங்கன்னு சொன்னாரு மோடி. அதை விட பெரிய பொய்யா இருக்கு. இப்படியா வந்து நடத்துறது? ஆகவே இது வந்து சரியில்லை. இந்த அரசாங்கத்தை எல்லாம் நீங்க நிறைய எச்சரிச்சிட்டீங்க. உங்களுடைய கோபம், அந்த ரௌத்திரம், நாற்பது ஆண்டு கால ரௌத்திரம். வாசிக்கு பேசும்போது எனக்கு என்னடா இது, நாம பணியில இருந்த போது, நாம சங்க தலைவராக இருந்த போது இதெல்லாம் கவனிக்காம விட்டுட்டோமோ என்கிற மாதிரி எனக்கு கூட ஒரு குற்ற உணர்வு வந்துடுச்சு. ஸ்டாலின் நேரத்துல நான் உட்காந்து பார்த்துக்கிட்டோமோ, இது நம்மளை திட்டம், இதை மைக்க பிடிச்சிக்கிட்டு என்னத்துக்கு? சத்துணவு ஊழியர்கள், அவங்களோட உதவியாளர்கள், அவங்களுடைய சமையல்காரர்கள் எவ்வளவு சம்பளம் அவங்களுக்கு வேலை கொடுக்குற போது? நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் மாதத்திற்கு. மாதத்திற்கு நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுடைய சமையல்காரருக்கு அறுபது ரூபாய் ஒரு நாளைக்கு, ஒரு ரெண்டு ரூபாய். அந்த சமையல்காரருடைய உதவியாளருக்கு முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய். வேலை வாங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தி விட்டு பார்ப்போற்றும் திட்டம்னு கூப்பாடு போட்டீங்களேடா, அறிவு இருக்குதா உங்களுக்கு? நாணயஸ்தனுங்களா நீங்க? உலகம் பூரா காப்பி அடிக்குதான், உலகம் பூரா அப்படியே பாராட்டுதான் இந்த திட்டத்தை. நூத்தி ஐம்பது ரூபாய் கழுது என்னது நாய், மோப்ப நாயா, மோப்ப நாய்க்கு இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, இவ்வளவு பென்ஷன் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, நான் மோப்ப நாய்கிட்டாலும் நான் போல, அது உயிர் இருக்குது அதுக்கு. மோப்ப நாய்க்கு நான் சொல்றது, இந்த நூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம் கொடுத்து இந்த திட்டத்தை அறிவிச்ச நேரத்துல ரயில்ல ஒரு கட்டை போட்டிருப்பான் படுத்துட்டு போறதுக்கு, படுக்கை ஸ்லீப்பர் கட்டை. இப்பெல்லாம் ஸ்பாஞ்செல்லாம் வச்சிருக்க மாட்டாங்க. கட்டையில போறவன் சொல்றாங்கல்ல, அவன் அதுல பட்டுன்னு போறவன்.
அந்த மாதிரி அவன் ஐநூறு கிலோமீட்டர் அதுல படுத்துட்டு போனான்னா எவ்வளவு? ஐநூறு கிலோமீட்டர் அதுல படுத்துட்டு போனான். அந்த கட்டையில போறவன் கட்டு படுத்துட்டு போனான்னா அவன் கொடுக்க வேண்டியது அஞ்சே கால் ரூபாய். அந்த கட்டை வெறும் ஐநூறு கிலோமீட்டருக்கு. அந்த கட்டைக்கு கொடுக்கிற மரியாதை கூட இல்லாத ஒரு சம்பளத்தை சொல்லிட்டு பார்வோட்டம் திட்டம் சொன்னீங்களேடா, விளங்குங்களா? அதை போவான் போவான் ஐயோன்னு போவான்னு சொன்னால இப்படிதான் போனானுங்க எல்லாரும். மிச்சம் மீதி இருக்கிறவங்களுக்காக நான் சொல்றேன், நீங்களும் அந்த மாதிரி ஐயோன்னு போவாதீங்க, நல்லது செய்யுங்க. நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு தானே வந்திருக்கிறீங்க. நல்லது செய்யறது தானே இந்த கோடிக்கணக்கான மக்கள் உங்களுக்கு வாக்கு வாக்களித்தாங்க. இதெல்லாம் நீங்க கேட்கணும். இதற்காக இப்படி வெளிப்படையா இந்த வந்திருக்கிறோம். ஆகவே நான் வந்து நீண்ட நேரம் பேச வேண்டியது, இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னு சொன்னா சீட்டு வந்துடும். ஏற்கனவே இருக்கு ஒரு சீட்டு, நேரத்தின் அருமை கருதி முடிக்கவும் இருக்கு கையிலே, அதை இங்கே வச்சுக்கலாம். அதனால நாம வந்து இந்த ஆண்டு பூராவும் அடுத்த ஆண்டு என்ன நடக்க வேண்டும் என்பதற்கான அடித்தளத்தை நிறுவக்கூடிய வகையில், அதுவும் வெளிப்படையா நாம ஒன்றும் சொல்லிக்க வேண்டியதில்லை. நம்ம சுப்பிரமணியம் சொல்லிக்கிட்டு இருந்த மாதிரி ஓட்டு கணக்கெல்லாம் சொல்லிக்க வேண்டியதில்லை. அடுத்த ஆண்டு என்ன நடக்க வேண்டுமோ அதை கச்சிதமாக நடத்தி முடிப்பதற்கு ஏற்ற வகையில் இந்த ஆண்டு முழுவதும் நாம அதற்கான அடிக்கல்லை நாட்டுவோம்.